பொது இடங்களில் பல பேர் தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருப்பதை பார்த்துருப்போம். அவங்கள பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து வயசானவங்களாகவும் இருப்பாங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா வெளியில் அதை பற்றி தனக்குத்தானே பேசிக்கிட்டு போவாங்க, யாரையாவது திட்டிக்கிட்டே போவாங்க. ஆஃபீஸில் யார் கூடயாவது சண்டைன்னா ரெஸ்ட் ரூமில் போயிட்டு தனக்குத்தானே பேசிக்கிட்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. பொது இடங்களில் வண்டி ஓட்டும் போதோ அல்லது நடக்கும்போதோ ஏதாவது தனக்குள்ளே பேசிக்கிட்டு போகிற பல பேரை பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக யூஎஸில் நடந்த ஒரு ரிசர்ச்சில் அந்த மாதிரி தனக்குத்தானே பேசிக்கிட்டு போகிறவங்கள நோய் தாக்குறதே கிடையாதான். ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற கோபத்தை, அவங்களுக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை வெளிப்படையாக அதை ரிலீஸ் பண்ணி விட்டுறதுனால அவங்க உடம்பும் மனசும் இலகுவாக இருக்குது. அதனால் அவங்க வந்து எந்த விதமான நோய்க்கும் உள்ளாவதில்லை என்று அந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி தனக்குத்தானே பேசுறதுனால அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா உடனே 35% வந்து குறைஞ்சிருதான். நம்ம மனதில் உருவாகிற கோபங்கள், எண்ணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அதை வந்து வெளிப்படுத்தாத வரைக்குமே நம்முடைய உடம்பு வந்து அதை ஒரு டாக்ஸினாக கன்சிடர் பண்ணுமா. ஆனால் அது வந்து டாக்ஸினை வெளியேற்ற முடியாத ஒரு டாக்ஸினாக கன்சிடர் பண்ணி நம்ம உடம்பை வந்து பாழ்படுத்துது. தனக்குத்தானே பேசும்போது படபடப்பாக இருக்கிற அந்த ஹார்ட் ரேட் வந்து குறையுது. அதை தவிர எரிச்சல் குறையுது. அதனால் அவங்க பாடி ரொம்ப காமாக இருக்கும், அவங்க மைண்டும் ரொம்ப காமாக மாறிடுது. அதனால் நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அதை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா வெளிப்படையாக யார்கிட்டையும் பேச முடியாட்டி கூட உங்களுக்கு நீங்களே போய் ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னோ இல்லை ஒரு பாத்ரூமில் ஒரு ரெஸ்ட் ரூம்லையோ ஓப்பனாக பேசுகிறீங்க. எல்லாத்தையுமே லைட்டாக எடுக்க பாருங்கள். வாழ்வு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இனிமேல் ரோட்டில் நீங்கள் யாராவது நடந்து போகும்போது தனக்கு தானே பேசிட்டு போனால் அவங்க ஏதோ மனநோயின்னு நினைக்காதீங்க. உண்மையிலே அவங்க தான் ஸ்மார்ட் பீப்புள்.